நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வணக்கம் நண்பர்களே. நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனில் ஒரு அருமையான farm land. ஆமாம் நண்பர்களே, ஒரு அருமையான farm land தான் பார்க்க இருக்கோம். இந்த farm land வந்து எங்கே கரெக்டாக அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, thirumangalamத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டரில் உள்ள டி புதுப்பட்டியில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ம் லேண்ட்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம டி புதுப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த விவசாய பண்ணை நிலங்கள் வந்து அமைஞ்சிருக்கு. ஆமாம் நண்பர்களே, இப்போ நம்ம வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இது புதுப்பட்டியில் அமைஞ்சுள்ள கிளானிக்ஸ் உடைய மெடிக்கல் காலேஜ் பிரைவேட் தனியார் மருத்துவமனை. இந்த மருத்துவமனை வந்து பார்த்திங்கன்னா 4 வழிச்சாலை மேலே அமைஞ்சிருக்கு. இந்த கிளானிக்ஸ் மெடிக்கல் காலேஜ்லேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் நம்மளுடைய டி புதுப்பட்டி விவசாய பண்ணை நிலம் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு அருமையான ஒரு பண்ணை நிலம், ஒரு நல்லா டெவலப் ஆகக்கூடிய ஒரு இடத்துல தான் வந்து நம்ம இந்த விவசாய பண்ணை நிலங்கள் அமைஞ்சிருக்கு. நம்ம விவசாய பண்ணை நிலத்துலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு 700 மீட்டரில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வந்து டிடிசி அப்ரூவ்டு பிளாட்டு போடுறதுக்கு பிளான் பண்ணிகிட்ருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி ஒரு தனியார் ப்ரைவேட்டு கம்பெனி வந்து ஒன்று புதுசாக வந்து வேலைகள் நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி நம்ம அடுத்தடுத்து வந்து டெவலப்பிங் ஆகக்கூடிய ஒரு இடத்துல தான் நம்முடைய விவசாய பண்ணை நிலங்கள் வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. கரெக்டாக வந்து பார்த்திங்கன்னா டி புதுப்பட்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து 1 கிலோமீட்டர் தொலைவுலையும், rajapalayam பழைய NHல வந்து பார்த்திங்கன்னா 700 மீட்டர் தொலைவுலையும் பார்த்திங்கன்னா அமைஞ்சிருக்கு. இது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது தான் நம்ம பார்த்திங்கன்னா விவசாய பண்ணை நிலம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா இதில் தான் ஒரு 20 சென்ட் முதல் பார்த்திங்கன்னா 40-45 சென்ட் வரைக்கும் வந்து பிளாட்டுகள் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த விவசாய பண்ணை நிலத்தோடைய விலையை பார்த்திங்கன்னா ஒரு சென்டின் விலை வந்து பார்த்திங்கன்னா 18,600 நண்பர்களே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா நம்ம டி புதுப்பட்டியோட பஸ் நிறுத்தம் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. புதுப்பட்டியோடைய அரசு மருத்துவமனை பார்த்திங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் புதுப்பட்டியோட அரசு மருத்துவமனை இருக்குது. 2 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா 1000 கண்ணுடைய சக்திபீடமும், 2 கிலோமீட்டர் தொலைவில் பாரத் பெட்ரோலியம் பல்க்கும் அமைஞ்சிருக்கு நண்பர்களே. அதே 2 கிலோமீட்டர் தொலைவில் டி குன்னத்தூரில் வந்து ஜெயலலிதா அம்மாவுடைய கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. புதிய நான்குவழிச்சாலை வந்து பார்த்திங்கன்னா 1 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்கு. அதே 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் பார்த்திங்கன்னா ரூபி காலேஜ் கல்வியியல் கல்லூரி வந்து அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த விவசாய பண்ணை நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா 20 சென்ட் முதல் வந்து 40-45 சென்ட் வரைக்கும் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 1 ஏக்கர் முதல் 2-3 ஏக்கர்லேருந்து 5 ஏக்கர் 10 ஏக்கர் வரைக்கும் தேவைப்படக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 30 அடி பாதை வசதி வந்து உங்களுக்கு வந்து செஞ்சு கொடுக்கப்படும். இந்த விவசாய பண்ணை நிலங்கள்லாம் பார்த்திங்கன்னா thirumangalamத்துலேருந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக வந்து ஒரு 11 கிலோமீட்டர் தொலைவில் வந்து இந்த விவசாய பண்ணை நிலங்கள்லாம் வந்து அமைஞ்சிருக்கு. நம்ம thirumangalamத்துலேருந்து கரெக்டாக ஒரு 10 நிமிட ட்ராவலில் வந்து நம்ம இந்த விவசாய பண்ணை நிலத்துக்கு வந்து வர முடியும் நண்பர்களே. வந்து டவுனுக்குள்ளே வந்து ஒரு சென்டினோட விலை வந்து 5 லட்சம் 10 லட்சம்னு விற்றுட்டு வர சூழ்நிலையில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 4,20,000 ரூபாய்க்கு இந்த விவசாய பண்ணை நிலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம 25 சென்ட் வந்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஒரு தோட்டத்து வீடு, ஒரு ஆடு மாடு கோழி வளர்க்க விருப்பப்படக்கூடிய நண்பர்களும், இல்லை சின்ன ட்ரஸ்ட்டு ஆஃபீஸ் இந்த மாதிரி ஒரு குறைந்த முதலீட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ண வாய்ப்பு இருக்க நண்பர்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ண விருப்பப்படக்கூடியவங்க இந்த இடத்த வந்து தேர்வு பண்ணலாம் நண்பர்களே. இது வந்து பார்த்திங்கன்னா ஃபியூச்சரில் வந்து thirumangalamத்தில் எய்ம்ஸ் மருத்துவமனையும் மெட்ரோ, மினி பஸ் ஸ்டாண்டு இதெல்லாம் வந்து அமைய இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டாகவும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல அப்ரிசியேஷன் வந்து இந்த விவசாய பண்ணை நிலத்தில் வந்து கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த விவசாய பண்ணை நிலம் வாங்க விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய லேண்ட் இன்ஃபர்மேஷனுடைய கான்டாக்ட் நம்பரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த நேரடியாக வந்து விசிட் பண்ணி இந்த விவசாய பண்ணை நிலங்களை எளிதாக வாங்கிக் கொள்ள முடியும் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.